நம்மை அனுதினமும் வழிநடத்தும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று உன்னத அழைப்பின் பாதையில் தரித்திருத்தல் என்ற தலைப்பில் நாம் தியானிக்கலாம். பிலிப்பியர் 3வது அதிகாரம் 13ஆம் வசனத்திலிருந்து 16வது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். சகோதரரே, அதை பிடித்து கொண்டேன் என்று நான் எண்ணுகிறதில்லை. ஒன்று செய்கிறேன், பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக லக்கை நோக்கி தொடருகிறேன். ஆகையால் நம்மில் தேறினவர்கள் யாவரும் இந்த சிந்தையாயிருக்க கடவோம். எந்த காரியத்திலாவது நீங்கள் வேறே சிந்தையாயிருந்தால் அதையும் தேவன் உங்களுக்கு வெளிப்படுத்துவார். ஆகிலும் நாம் எதுவரையில் தேறி இருக்கிறோமோ அது முதல் ஒரே ஒழுங்காய் நடந்து கொண்டு ஒரே சிந்தையாயிருப்போமாக. பல ஆண்டுகளுக்கு முன்பு கர்த்தரின் சேவைக்கு வந்த பிறகு என்னை ஊக்குவித்த ஒரு கதையை நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஒரு புலி மிகவும் பசியுடன் இருந்தது. தூரத்தில் ஒரு மான் வயலில் மேய்ந்து கொண்டிருப்பதை கண்டது. அது புதரின் அருகே பதுங்கிய பிறகு விரைவில் மானை துரத்த வெளியே வந்தது. ஆனால் அந்த மானோ தனது உயிரை காப்பாற்றிக் கொள்ள வேகமாக ஓடியது. துரத்தி களைத்து போன புலி தன் வழியில் ஒரு நரி வருவதை கண்டதும் புலி தான் துரத்திய மானை மறந்துவிட்டு விரைவில் நரியை துரத்தி பிடிக்க முயன்றது. புலியிடமிருந்து தப்பிக்க நரி இலைகள் நிறைந்த மிகவும் அடர்த்தியான பகுதிக்குள் ஓடியது. சில நொடிகளுக்கு பிறகு புலி இப்போது ஒரு முயலை அருகில் பார்த்தது. அதை துரத்தியதும் முயல் விரைவில் புலியின் பார்வையிலிருந்து மறைந்து விட்டது. மிகவும் ஏமாற்றம் அடைந்த புலி அதன் வலது புறம் திரும்பியதும் ஒரு பெருச்சாளியை பார்த்து உடனே அதை துரத்தத் தொடங்கியது. ஆனால் அந்த எலியோ துரத்தியதும் வேகமாக அதன் பொந்துக்குள் ஓடி தப்பியது. மானை துரத்துவதிலிருந்து புலி நரியின் பக்கம் திரும்பியது. நரியை துரத்துவதிலிருந்து புலி முயலின் பக்கம் திரும்பியது. முயலை துரத்துவதிலிருந்து ஒரு எலியை பிடிக்க முயன்றது. கடைசியில் எலி தப்பிச் சென்ற அந்த பொந்தின் அருகில் புலி மூச்சிறைக்க நின்றது. நமது கிறிஸ்துவ நடைப்பயணத்திலும் கூட நமது ஓட்டத்தை ஆரம்பிக்கும் போது உயர்ந்த எண்ணங்களுடனும் நோக்கங்களுடனும் தொடங்குகிறோம். ஆனால் நாட்கள் கடந்து செல்லும் போது வாழ்க்கை கடினமாகி விட்டதால் மட்டமான தாழ்வான விஷயங்களில் நம்மை மகிழ்விக்க சமரசம் செய்ய முயற்சிக்கிறோம்.
ஊழிய பாதையில் தங்கள் தரிசனத்தை இழந்த பல இளைஞர்களை நான் அறிவேன். நாம் உண்மையில் எதற்காக அழைக்கப்படுகிறோம் என்பதை மறந்துவிடக்கூடாது. தேவன் நம் வாழ்வில் உயர்ந்த அழைப்பை வைக்கும் போது நாம் நமது மதிப்புகளை குறைத்து சாதாரண வாழ்க்கை வாழக்கூடாது. ஆகவே தேவன் அழைத்த அழைப்பில் அந்த லக்கை நோக்கி நாம் ஓடுவோமாக. நாளை சந்திக்கலாம். ஆமேன்.